நாம் தமிழர் உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். ஏன் இந்த உற்சாகமான வணக்கம் என்றால், செந்தமிழன் சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் திரும்பவும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னால இருந்த கரும்பு விவசாயி சின்னம் அப்படி என்பது உருமாறி வேற ஒரு உருவமாக ஏர்கலப்பையுடன் ஏந்தியுள்ள ஒரு விவசாயியின் சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த விவசாயியுடைய அடையாளம் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சீமான் அவர்களின் உருவப்படம் போலவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய இந்த முடியுடைய வாகுன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அது மாதிரியே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அந்த ஒரு சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் எண்ணம் என்னவோ அதவே பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் வந்து ஒரு நிரூபணமா இருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சி சின்னம் அப்படி என்பது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கு பிறகும் கொடுக்கப்பட்ட காரணத்தினால் இது வந்து நிரந்தரமாக சின்னம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாம் தமிழர் தம்பி உறவுகள் அனைவருமே பயங்கரமான உற்சாகத்துல இருக்காங்க. இந்த ஒரு சின்னம் திரும்பி கிடைத்தது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நாம வந்து சொல்லணும். அதாவது ஒரு போட்டின்னு வரும் பொழுது அந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு பலவிதமான குறுக்கு புத்திகளை கையாளக்கூடிய பழக்க வழக்கங்களை கடந்த 60-65 வருடங்களாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், எப்படியெல்லாம் வந்து சதிகள் செய்து ஒருத்தனை வீழ்த்தலாம், எப்படியெல்லாம் சதி வேலைகள் செய்து நாம வந்து ஜெயிக்கலாம், எப்படியெல்லாம் வந்து குறுக்கு வழிகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு இப்படியே ஊறி போய் கிடக்கிற மற்ற கட்சிகளுக்கு நடுவுல ஒரு கட்சி நேர்மையா தன்னுடைய வாக்காளர்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து ஜனநாயக முறைப்படி தன்னுடைய கருத்தை கொண்டு போய் சேர்த்து, இதுதான் தேர்தல், இதுதான் அரசியல், இதுதான் நேர்மை, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டா நின்று சதிகள் அனைத்தையும் கையாண்டு சட்டப்படி அரசியல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ, நம்மளுடைய இந்தியன் பீனல் கோட்ல சட்டப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கோ, சட்டத்தின் வழி நடந்து ஒரு சில விஷயங்களை செயல்முறைப்படுத்தி மிகவும் வெற்றிகரமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் உறவுகள் அனைவருக்கும் ஆக்கப்பூர்வமான, உணர்வுபூர்வமான, நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த கட்சியில் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது இந்த கட்சியில பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இப்போ இந்த வீடியோ, இந்த காணொலியை பார்த்தோன்னே கீழே வந்து தவறான கருத்துக்களை பதிவிடக்கூடிய பலர் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? நீங்களாம் வாங்க, வந்து எங்களை கழுவி கழுவி ஊத்துங்க. கீழே எப்படியெல்லாம் கழுவி கழுவி ஊத்துமோ அப்பெல்லாம் ஊத்துங்க. ஏன்னா ஒரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாத ஆளுகளாக நீங்க இருக்கீங்க. புரியுதுங்களா? ஒருத்தன் நம்மளை வந்து ஒரு மது போதையிலேயே வச்சு ஒரு ஒரு குடும்பமே நம்மளை அரசியல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணம் ஏதாச்சும் வந்து கொஞ்சமாவது யோசிச்சு, இதுக்கப்புறம் இவங்க நான் என்ன பண்ண பாடுறேன் அப்படிங்கிற கோமலா வரணும். ஒன்றும் இங்கே வர்றதில்லை. அதனால அங்கே ஒன்றும் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். ஓவரா சரக்கடிச்சு எல்லாமே உடம்புல கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆன மாதிரி கிடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதாவது இந்த கொஞ்சமாவது யோசிக்கணும். நான் வந்து ஒரு உணவு சாப்பிட்டேன், அந்த உணவு என் உடம்புக்கு உபாதை ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்து எனக்கு அது சேரலைன்னா அடுத்த முறை அந்த உணவை சாப்பிடும்போது நான் கொஞ்சம் பயப்படுவேன், ஐயோ இது இதுல நமக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி என்னுடைய உடல் நலத்துக்கு சேராத எந்த ஒரு உணவுன்னு உறுதியா தெரிஞ்சாலும் என்னுடைய உடல் நலன் கருதி சுயநலத்துக்காக நான் அந்த உணவை வேணாம்னு ஒதுக்கி வச்சிருவேன். அதே மாதிரி கடந்த 60 வருஷம் 65 வருஷங்களா ரெண்டே ரெண்டு சின்னத்தை காமிச்சிட்டு, ஒன்னு உதயசூரியன், ஒன்னு வந்து இரட்டை இலைன்னு காமிச்சிட்டு, இவன் விட்டா அவன் திருடுறான், அவனை விட்டா இவன் திருடுறான், இவன் அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம். இவங்கனாலதான் நம்ம வாழ்க்கை தரம் மாறலங்கிறதும் தெரிஞ்சிருந்தோம். இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். மது போதையில அடிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். விவசாயத்தை ஆதரிக்கிறது இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம். எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். ஆனா அந்த வாக்கை மாத்தி அளிக்க மாட்டேன், நான் வேற ஓட்டு போட மாட்டேன், நான் இந்த இரட்டை இலைக்கு தான் போடுவேன், இல்லை இந்த உதவி செய்யணும் தான் போடுவேன், நாங்க பரம்பரை பரம்பரையா இவங்களுக்கு தான் நான் போடுவோம் அப்படின்னு அப்படியே இருங்க. ஏன்னா ஒரு ஒரு வண்டி வந்து ரோட்ல வேகமா போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உராய்வு. ஒரு பொருள் வந்து இப்படி இப்படி ஸ்மூத்தா போச்சுன்னா அப்படி போயிடும். பட் இதுவே இப்படி இறுக்கி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உராய்வு உருவாகும். அப்போ ஒரு வாகனமோ ஏதோ ஒரு பொருளோ வேகமா போகும்போது அது பத்திரமா போறதுக்கு காரணம் அந்த உராய்வு தான். அந்த உராய்வு இல்லைன்னா வலிக்கிட்டு கண்ட்ரோல் தான் போயிடும். அதே மாதிரி இந்த எதிர்கருத்துகள் போடக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து தயவு செய்து இந்த காணொலிக்கு கீழே இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அவங்கள வந்து தயவு செய்து கழுவி கழுவி ஊத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு கழுவி கழுவி இங்க கமெண்ட்ல எங்களை ஊத்துறீங்களோ அப்ப எங்கன்னா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாங்க வந்து உங்க மனசுக்குள்ள ஒவ்வொரு சிந்தனை விஷயத்தையுமே உட்காந்து குத்தி குத்தி காமிச்சிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனால இப்போ விவசாயி சின்னம் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுடன் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உற்சாக பானம் அருந்தியது போல் ஒரு உணர்வு வந்து இருக்கிறது. அதுதான் வந்து உண்மையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு உறவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விவசாய சின்னம் என்பது உங்களுக்கு திருப்பி கிடைச்சிருக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆக்கப்பூர்வமா இருக்கு, ஊக்கமா இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இதுவே நீங்க வந்து ஒரு சங்கியா இருக்கீங்க, இல்ல வந்து ஒரு 200 ரூபாய் ஊப்பியா இருக்கீங்க, இல்ல அதிமுகல இருந்து இது மாதிரிலாம் செய்யற ஒரு ஆளா இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய விருப்பு வெறுப்பு கோபங்களை கீழே கருத்துக்களாக கழுவி கழுவி ஊத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விவசாய சின்னத்தை வச்சு என்னென்னலாம் எங்க நாட்டுல தமிழ்நாட்டுல நீங்க எல்லாத்தையும் அழிச்சிங்களோ அது எல்லாத்தையுமேவும் திரும்ப விளைய வச்சு எடுத்து வந்து தரமான சிந்தனையிலிருந்து இயற்கையான உணவுல இருந்து எல்லாத்தையுமேவும் பண ரீதியாகவும் வாழ்க்கை முறை ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் முன்னேற்றப்படுத்துவோம் அப்படிங்கிறத ஆணித்தரமாக இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்கள் நாம் தமிழரை பயணிக்கும் மற்றும் மற்றவர்களுக்கும். நன்றி. ரொம்ப சந்தோஷத்துல என்ன பேசுறதுன்னு ஒரு இடங்களை தெரியலனாலும் இதுதான் உண்மை. அடுத்த காணொலியை சந்திக்கலாம். கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற இன்னொரு நண்பருக்கு இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. சங்கிகள் ஊப்பிகள் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து கப்புன்னு போன் ஆஃப் பண்றவே படுத்துடாதீங்க, கழுவி ஊத்துங்க. நன்றி.